அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு அருமையான ஒரு செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்துக்கு தெரியப்படுத்துகிறார்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே மோசமான ஒன்று வறுமை. வறுமையிலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு கேட்டிருக்கிறார். வறுமை ஒழிவதற்காக எத்தனையோ வழிகளை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள், துவாக்களையும் சொல்லி தந்திருக்கிறார்கள். அதுல ஒரு செய்தியை அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. ஒரு நாள் ஒரு மனிதர் ரசூலுல்லாஹ்ட்ட வந்தார். வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், இன்ன துன்யா அத்பரத் அன்னி வ தவல்லத், இந்த உலகம் என்னை விட்டும் திரும்பி செல்கிறது, இந்த உலகம் என்னை விட்டு விரண்டு ஓடுகிறது, தூரமாகிறது. நான் எடுக்கக்கூடிய முயற்சிகள் தொழில்கள் அத்தனையும் எனக்கு கைகூடவில்லை என்று ஒரு மனிதர் ரசூலுல்லாஹ்ட்ட முறையிட்டார். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனிதரை பார்த்து சொன்னாங்க, ஃபைன அன்த மின் ஸலாத்தில் மலாயிகா வ தஸ்பீஹில் ஹலாயிக், இவ்வளவு நாளா நீ மலக்குமார்களுடைய ஒரு தொழுகையையும் அல்லாஹ்வுடைய படைப்பினங்களுடைய ஒரு தஸ்பீகையும் செய்யாமல் நீ இவ்வளவு நாளா எங்கே இருந்தாய் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுவிட்டு, வபிஹி யூசகுன், எல்லா படைப்பினங்களும் அந்த தஸ்பீகை செய்யறது மூலமாகத்தான் அவர்களுக்கு எண்ணங்களையே அல்லாஹ் கொடுத்துட்டு இருக்கான். அது மாதிரி நீனும் அந்த தஸ்பீகை செய்திருந்தா உனக்கு அல்லாஹ் தஆலா எண்ணங்களை தந்திருப்பானே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ஓதாம இவ்வளவு நாள் நீ எங்கே இருந்த அப்படின்னு கேட்டாங்க. சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல் இந்த துலூஇல் ஃபஜ்ரி சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ். சுபு உதிக்கக்கூடிய நேரத்தில், இப்போ இன்னைக்கு உள்ள டயத்துல பார்த்தா சுபு வந்து 4:40க்கு இன்னைக்கு சுபு உதயமாகுது, 4:42 இன்னைக்குள்ள கணக்குப்படி. ஆக சுபு உதிக்கக்கூடியது சுபு பாங்கு சொல்ற நேரம். இந்த நேரத்தில் சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற வார்த்தையை சேர்த்து 100 தடவை நீ சொன்னால் தஅதீக துன்யா சாகிரா, இந்த உலகம் சிறுமை அடைந்து பணிந்து சிறுமை அடைந்து உன் காலடியில் இந்த உலகம் வரும். எந்த உலகம் இந்த உன்னை விட்டு விரண்டோடுகிறது தூரமாகிறது என்று சொல்கிறாயோ அந்த உலகம் உன்னுடைய காலடியில் சிறுமை அடைந்து உன்னிடத்தில் வரும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அந்த மனிதர் திரும்பி சென்றார். கொஞ்ச நாள் அப்படியே ஓதியவராக தரிப்பட்டார். பின்பு ரசூலுல்லாஹ்ட்ட அவர் வந்தார். வந்து அவர் ரசூலுல்லாஹ்ட்ட சொன்னாரு, யா ரசூலுல்லாஹ், எந்த மனிதர் இந்த உலகம் என்னை விட்டு திரும்பி செல்கிறது விரண்டோடுகிறது என்று சொன்னாரோ அந்த மனிதர் சொன்னார், யா ரசூலுல்லாஹ், லக்கத் அக்பலத் அலைய துன்யா ஃபமா அத்ரி ஐன அதவுகா, இந்த உலகம் என்னை நோக்கி முன்னோக்க ஆரம்பித்து விட்டது, செல்வங்கள் பெருக ஆரம்பித்து விட்டது. இந்த செல்வங்களை நான் எங்க வைக்கிறது, என்னுடைய செல்வங்களை எங்க வைக்கிறது என்றே எனக்கு தெரியவில்லை. அந்த அளவிற்கு நான் வைக்கிற இடமெல்லாம் என்னுடைய இடமாக செல்வமாகத்தான் இருக்கிறது என்று அந்த அளவுக்கு அந்த திக்ரின் மூலமாக நான் பாக்கியத்தை பெற்றேன் என்று சொன்னார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாமும் இது போன்று சுபு உதிக்கக்கூடிய நேரத்தில் தஹஜ்ஜதிலே நாம் எழுந்து இந்த பாங்கு சொல்லக்கூடிய நேரத்தில் இந்த திக்ரை சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அந்த நபித்துவ அத்தாட்சிகள் இது ஒன்று. அந்த நபியுடைய அந்த போதனை அந்த நபித்தோழருக்கு மாத்திரமல்ல, இந்த உலகத்தில் உள்ள கியாமத்து நாள் வரைக்கும் வரக்கூடிய உம்மத்துமார்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு மெசேஜ். நாமும் இதை ஓதி அதனுடைய பரக்கத்தையும் பாக்கியத்தையும் பெறக்கூடிய அந்த உலகத்தை அல்லாஹ் நமக்கு சீர்மேடை செய்து நாம் தொட்டதெல்லாம் தொடங்க வைப்பானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.